இன்றைய சிந்தனை சாரல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால வகைங்க. இரண்டு மாதத்துக்கு ஒரு கால வகை அப்படின்ற விதமாக ஆறு கால வகை இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் நியமித்து வச்சுருக்காங்க. இதில் சித்திரை வைகாசி பார்த்திங்கன்னா வெயில் காலம், ஆனி ஆடி காற்று காலம், ஆவணி puratasi மழை காலம். இப்போது மழை கா அந்த மழை காலத்தில், அதாவது puratasi மாதத்தில் ஏன் nonveg சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வெய்ய காலத்தில் பூமி நல்லா சு வெப்பமாயிருக்கும். அதே காற்று காலத்தில் என்ன ஆயிருக்கும்னா, அந்த காற்றில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போய் அந்த காற்றுமே உங்களுக்கு வெப்பமாக தான் மாறியிருக்கும். இப்போது puratasi மாதம் நல்ல மழை பெய்யும். அந்த டைமில் அந்த அந்த மழை தண்ணி பூமிக்கும் காற்றுக்கும் படும்போது அந்த பூமி அதில் இருக்கிற அந்த வெப்பநிலையை வெளியில் விட ஆரம்பிக்கும். அதே மாதிரி காற்றும் தான். இது என்ன ஆகும், மக்களுடைய நம்மளுடைய உடம்புக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த சமயத்தில் போய் நம்ம நான்வெஜ்ஜை சாப்பிட்டு அந்த அந்த நான்வெஜ்ஜை ஜீரணம் பண்ணுறதுக்கு அதிக சூட்டை நம்ம உடம்பு வெளியே விட ஆரம்பிக்கும். அந்த சூட்டையும் நம்மளால் தாங்கிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுன்னா, மூச்சிரைச்சல் வரும், தோல் சரும பிரச்சனை வரும், ஜீரண கோளாறுகள் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் puratasi மாதத்தில் nonveg சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி.